ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செட்டிநாடு பஞ்சாபின்னு எதுக்கு அவங்களுக்கு பேரை கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்? நம்மளே நம்ம பேரை வச்சுக்குவோம்.
வாசு கோழி குழம்பு டைட்டில், வாசு கோழி குழம்பு தான். Hello friends, welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோடய ஹஸ்பண்ட் செய்கிற சிக்கன் குழம்பு அட்ராசிட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு அதில் சோம்பு சீரகம் மட்டும் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் வதக்கிட்டுருக்காரு. அப்புறம் ஒரு 3 தக்காளியை வெட்டி போட்டு அதையும் வதக்கிட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்து அவரோட சமையல் தான். நான் ஒன்லி சும்மா ரைஸும் ரசம் மட்டும் தான் வச்சேங்க. ஆனால் பக்கத்தில் நின்று அவருக்கு வெங்காயம் வெட்டி கொடுக்குறது, சிக்கன் கழுவி தர்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டேங்க. ஏன்னா அவரை மட்டும் சிங்கிளாக விட்டேன்னு வைங்களேன், அடுப்பே ரெண்டாயிரும், கிச்சனே ரெண்டாயிரும். அதுக்கப்புறம் அதை நம்ம எல்லாமே ஏற கட்டி எடுத்து வைக்கணும்னா நமக்கு அவ்வளோதான் பெரிய தலைவலியே வந்துடும் பார்த்துக்கோங்க. அதனால் பக்கத்துலேயே இருந்து அப்பப்போ அவர் போடுற குப்பை எல்லாத்தையுமே அப்பப்போ டிஸ்போஸ் பண்ணிவிட்டு எல்லா பாத்திரத்தையும் அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன் பக்கத்துலேயே இருந்து. பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கவும் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் மிளகாய் பொடி, 3 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் வந்து கறி மசால் பொடி போட்டு நல்லா சுருள சுருள வதக்கிட்டாருங்க. அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மசாலா வாசனை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கிறாரு. என் ஹஸ்பண்ட் நல்லா சூப்பராக சமைப்பாங்க. அது என்வி ஸ்பெஷலிஸ்ட்டு, சொல்லவே வேண்டாம். அவ்வளோ டேஸ்ட்டாக அப்படி பண்ணுவாங்க. மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் நான்வெஜ் செஞ்சாலே அவர் தான் செய்வாருங்க. இப்போ நான் சிக்கனை கழுவி கொடுத்த உடனே அவர் பாருங்கள் சிக்கனை போட்டு நல்லா அதில் இந்த மசாலையிலே நல்லா வதக்கிட்டுருக்காரு. உங்கள் வீட்டிலலாம் எப்படி நீங்கள் இந்த மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் சேர்ந்து சமையல் பண்ணுவீங்களா? ஏன்னா அந்த மாதிரிலாம் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நமக்குள்ளே உள்ள வந்து என்ன சொல்கிறது, ஒரு புரிதலோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க. அப்புறம் ஒரு ஜாரில் ஒரு 2 சில் தேங்காய், அப்புறம் 2 ஸ்பூன் மிளகு, சோம்பு, சின்ன சீரகம், அப்புறம் சின்ன வெங்காயம் 4-5 உரித்து போட்டது எல்லாம் சேர்ந்து தண்ணி சேர்த்து அரைச்சி அதையும் குழம்புல ஊற்றிட்டாருங்க. எப்படியோ சூப்பராக குழம்பு வச்சு முடிச்சிட்டாருங்க. இது கூடவே அவர் பேசின சின்ன ஒரு கான்வர்சேஷன் ஜாயின் பண்ணியிருக்கேன், கிளிப் ஜாயின் பண்ணியிருக்கேன், அது கேளுங்க.
சுவையான கோழி குழம்பு ரெடி. எல்லாரும் வாங்க, வயிறார சாப்பிட்டுட்டு போங்க. இப்படி செஞ்சா உங்க வீட்டில் உள்ள மனைவி மக்கள்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு கொழு கொழுன்னு இருப்பா.
சிந்தாம பண்ணுங்க.
கேட்டுக்கோங்க.
எப்படி தாளிச்சிருக்கு. ஆஹா ஆஹா
இது மலைச்சாரல் போல். ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே கொத்தமல்லியை மலைச்சாரல் மாதிரி தான் போடணும், கொத்தாக போடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இதை போடுவேன், பார்த்து பேசுங்க.
அப்படி நல்லா எண்ணெய் சுண்டி வந்த உடனே ஒரு கிண்டு கிண்டி அப்படி இறக்கிட்டோம்னா நமக்கு பிடிச்ச மாணிக்கு நாம் செஞ்ச நம்ம ஸ்டைல் சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செட்டிநாடு பஞ்சாபின்னு எதுக்கு அவங்களுக்கு பேரை கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்? நம்மளே நம்ம பேரை வச்சுக்குவோம்.
வாசு கோழி குழம்பு டைட்டில், வாசு கோழி குழம்பு தான்.
வாசு கோழி குழம்பு, வாசு கோழி குழம்பு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.